ஒரு காமெடி பண்ணிட்டோம் இங்க ஒரு போய் அங்க வர மாட்டேன்.
மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்த
இருக்கு, டான்ஸ் இருக்குது, பாடல் இருக்குது, ஆடல் இருக்குது.
ரத்த உறவு தான். அவங்க பேசுகிற அந்த தமிழ் ரொம்ப இனிமையாக இருக்கும்.
நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இந்த கேப் வந்தீங்க?
கம் கம் எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க.
கோழி கோழி இவ சண்டை கோழி.
உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற யாழ் மாவட்டத்தின் எங்களுடைய பலாலி விமான நிலையத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இன்றைய தினம் 5ஆம் தேதி எங்களுடைய இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட நிறைய பிரபலங்கள் இந்த பலாலி விமான நிலையத்துக்கு வர போகிறாங்க. என்ன காரணத்துக்காக வர போகிறாங்க, இப்படியா நிறைய விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் 6ஆம் தேதி பிரான்பற்று, அதாவது பண்டத்தரிப்பில் உள்ள பிரான்பற்று பெரிய வளவு என்ற ஒரு இடத்துல நடக்க போகிற அந்த இசை நிகழ்ச்சிக்காகத்தான் வர போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா Roboshankar, மூக்குத்தி முருகன், கிங்காங் அண்ட் இப்படி நிறைய பிரபலங்கள் கிட்டத்தட்ட 12-10 பேருக்கிட்ட வர போகிறாங்க. அவங்களோட தான் நிறைய விஷயங்கள் கதைக்க போகிறோம். என்ன மாதிரியெல்லாம் இந்த நிகழ்ச்சிகள் இடம்பெற போகுது, அப்படியா நிறைய விஷயங்களை இந்த காணொலியோட பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போது பலாலி ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். எங்களோட கோயில் பிரான்பற்று பண்டத்தரிப்பு பிரான்பற்று பெரியவள முருகன் கோயில் தேர் திருவிழா முன்னிட்டு நாளை நடக்க போகிற மெகா மியூசிக் ஷோவுக்கு பிரபல பாடகர்கள், ஆக்டர்ஸ் கல்பனா, இந்தியன் ஆர்டிஸ்ட் மூன்று எல்லாரும் 15 பேருக்கிட்ட வருகிறோம். நாளைக்கு உங்களை எல்லாரையும் நான் எதிர்பார்க்குறோம். எங்கள் கோயில் சார்பாக மாலை 7 மணிக்கு கலைமகள் வித்தியாலயத்தில் நடைபெறும் என்பதை அன்புடன் அறிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எங்களுடைய Vakeesan அவர்கள் வந்திருக்கிறார், அவரோட கதைப்போம்.
உணர்வோட கதைக்கக்கூடிய ஒரு ஆள்.
என்னென்ன இந்த இது போட போறீங்க, தமிழ் வந்த உடனே யோசிக்கிறேன். அது சரி, நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இந்த கேப் வந்தீங்க?
கொஞ்சம் பேர்
ஓ, ப்ரோக்ராம் நடக்க போகுது. நான் அதுக்கு வரையில நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன். எப்படியும் அங்க India ல இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட வந்துருவோம். இருக்கா
பிடிச்சிருக்குல்ல, அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்குதோ போய் நின்று கதைக்கிறது.
ஐயோ, எங்கட பொடியல் தானே. எங்கட பொடியல் கதைக்க அது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு.
நன்றி நன்றி.
சந்தோஷமா?
என்ன 1 லட்சம் கொண்டு இல்ல கொண்டு வந்து தருவேன் தருவேன் எனதான் தருவேன், தந்த ஒன்று கொண்டு வர. ஓகே, நன்றி. வேற என்ன வேணும்? என்னண்டு?
யாழ்ப்பாணத்துல ஒரு show.
அடுத்து என்ன பிளான்? அடுத்த படம் இன்னொரு படம் சைன் பண்ணிருக்கிறேன். ஸோ ரெண்டாவது படம் ஷூட்டிங்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
என்ன பாட்டு படிக்கிறது?
எங்கட உணர்வு.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளை உடைத்து இருந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கட உன் என்னது கட என் என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி, வணக்கம். எல்லாரும் சந்திக்கிறேன் அண்ணன் வேற. நன்றி. பார்த்து போடுறோம் தம்னையில ஒருத்தர் வீட்டே வருவேன்.
வருபவர்களை வரவேற்பதற்காக மாலைகள் வச்சு காத்திருக்கிறாங்க பாருங்க. எங்களுடைய Roboshankar அவர்கள் வாரார் பாருங்க.
ஷர்ட்டு போட்டு சும்மா கண்ணாடி எல்லாம் போட்டு மாசா தான் பாராரு அண்ணன்.
இந்த டிஸ்டர்ப் பண்றாங்க. நீங்க முன்னுக்கு உங்களை நல்லா கொஞ்சம் அங்க ரெண்டா வந்து பாருங்க.
பிரபல நடிகர் காமெடியன் ரோபோ சங்கர் விமான நிலையத்துக்கு வந்திருக்கின்றார். அவரை காண்பதற்காக
கிங் அண்ணா பாருங்க, Roboshankar அண்ணா கிங்
Roboshankar எங்களுடைய கிங்ஸ்லி எல்லாரும் நிற்கிறாங்க பாருங்க. புண்ணியா
புண்ணியாக்கா நிக்கிறா, புண்ணியாக்கா வந்து நிக்கிறா பாருங்க. இப்ப வந்து
ஓ வா
கிங் அண்ணாக்கு ஒரு பட்டாடை.
ஐயா நீங்க இங்க மாலை போடுறாக்களை விடுங்க, இருக்கா போட்டு போடுஞ்சால வாங்க ப்ளீஸ். வாங்க வாங்க விடுங்க. சின்ன வாங்க இஞ்சாலம்மா. நீங்க வாங்க இஞ்சால. Come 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 எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. கவனம் பிள்ளைகளை பார்த்து கொள்ளுங்க. சரி சரி வருவாங்க.
காய்ஸ் என்ன காய்ஸ் நடக்குது?
இவங்க தான் புண்ணியா. அதோட பிள்ளைங்களோட ரூபாசங்கர் வாரார்.
அங்க அங்க போலாம்.
வணக்கம்.
எங்களோட Roboshankar வாரார்.
வணக்கம். எப்படி சொன்னால் ஓகே வாங்கண்ணா.
நல்லா நல்லா இருக்கேன். நாளைக்கு ஒரு அற்புதமான பகடியான ஒரு நிகழ்ச்சி. நாளைக்கு பகடி நான் பலமுறை இலங்கைக்கு வந்திருக்கிறேன், பகடியாக கதைச்சிருக்கிறேன்.
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது.
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாடல் இருக்குது, ஆடல் இருக்குது. ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்வு.
நீங்கள் ஒரு என்டர்டெய்னர்ன்ற எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து நான் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன்.
ஓகே.
உலகம் ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்களை மாதிரி தென்னிந்திய கலைஞர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இலக்கு இலங்கை தமிழர்கள் மட்டும்தான்.
ம் கண்டிப்பா.
அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அதற்கு எப்போதும் தென்னிந்திய கலைஞர்கள் உங்களுக்கு வந்து கரம் சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, அப்படியே வாங்க அங்க அதெல்லாம்.
ஆ
Roboshankar கையில கலச முத்தமிடுற.
அது எப்போ எங்கள் அப்பா இங்கே ஒரு காமெடி பண்ணிட்டோம்னு இங்கே நாளைக்கு ஒரு போய் அங்கே வர மாட்டேன். நாளைக்கு தான் காமெடிலாம்.
தூக்கி அடிச்சிருவோம் பாத்துங்க. ஓகே, நான் வரேன் வேறங்க. என்னுடைய மிமிக்ரிக்கு வந்து நாங்கள் அடிமை அப்படிதான் சொல்லணும். அந்த அளவுக்கு.
கொழும்புல வந்து நிறைய நிகழ்ச்சிலாம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமு யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கு. நாளைக்கு வந்து ப்ரோக்ராமில் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே கலக்கும். ஓகேங்களா? Super super.
உண்மையில உங்களோட வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ ஜூலை 10ஆம் தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையாக நடத்தலாம் தான் அது ஆரம்பிச்சு, அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
உங்க வீட்டுக்கு யார் யார் வந்து? உங்க வீட்டுக்கு யார் யார் வந்தது?
வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜ் சார் வந்தாங்க, மன்சூரிகான் சார் வந்தாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் வர முடியாததால வீட்டுக்கு வந்து மணமக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? வீட்டுக்கு ஆபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு போயிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிஏ வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்து பேசினார்.
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம்.
இறங்கி செய்ய போறீங்க வேற லெவல்ல, வேற லெவல் இறங்கி செய்ய போறீங்க இப்ப.
ஆமாம், பாருங்க, சொல்லக்கூடாது.
நீங்க இதானே ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இது?
ஆமாம், ஏழு போல தான் ஃபஸ்ட் டைம். ஆமாம்,
ஓகே ஓகே.
அது ரொம்ப ஆமாம், ஆமாம், நம்ம ரத்த உறவு தான்.
எல்லாமே நம்ம ரத்த உறவு தான். எல்லாமே நம்ம ரத்த உறவு.
அவங்க பேசுகிற அந்த தமிழ் ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க பழகுறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Okay okay. நாங்க பழகுறது எப்படி இருக்கு? நாங்க பழகுறது
நீங்க வந்தது
நீங்கள் சூப்பராக வரவேற்பு பயங்கரமாக இருக்கு.
நீங்க வந்தது பெரிய சந்தோஷம்.
சரி,
வாங்கணும்.
யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான் யாழ்ப்பாணம் வரீங்களா?
நிறைய வாட்டி வந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்தே வந்துட்டேன்.
நாளைக்கு ப்ரோக்ராம் எப்படி இருக்கும்?
பயங்கரமாக இருக்கும். நிறைய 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 டிஃப்ரெண்ட்டான ஆர்டிஸ்ட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பர்ஃபார்மன்ஸஸ் கிடைக்கும்னு நம்புகிறேன்.
இது என்னன்னா, நீங்கள் டாக்டராக இருக்கிறீங்க, பாட்டு பாடுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, என்ன உங்களை டைம் மேனேஜ் பண்ணுறீங்க, எப்படி இருக்கு?
இப்போ நான் டாக்டர் இல்லை. ஸோ நான் ஃபுல் டைம் மியூசிஷியன் தான். அது முன்னாடி லைக் ரொம்ப லாங் டைம் பிஃபோர் நான் டாக்டராக இருந்தேன். இப்போ நான் மியூசிஷியன்.
இப்போ இந்தியாவில் தான் இருக்கிறீங்களா இல்லை அங்கே?
India வில் தான் இருக்கேன்.
ஓகே ஓகே. அம்மா India தான்?
இல்லை, ஃபேமிலி வந்து லண்டன்ல இருக்கு.
உங்களோட அப்பா வந்து யாழ்ப்பாணத்தின் பூர்வீகம் சொல்லிடணும், அதை பற்றி சொல்லுங்க.
யா, அப்பா வந்து சாவகச்சேரி.
எங்களுக்காக ஒரு பாடல் ஒன்று பாடி காட்டுங்க, சின்ன பாடல், உங்களுக்கு பிடிச்ச பாடல்.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடுது தடுவு இவ சொந்த கோழியா, கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமோயா.
ஓகே, வேறு லெவல் சூப்பராக இருக்கு.
Thank you.
நாளைக்கு இப்போ எத்தனை பாட்டுகள் பாட போறீங்க?
அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து எங்கள் அப்பா, அவருடைய தத்துப்பிள்ளை நான்.
ஆமாம் சார்.
இந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முத்தம் வேற எந்த நடிகனுக்கும் கிடச்சிருக்காது. இன்னைக்கு வரையும் நான் கொண்டாடுறேன், எப்பவும் கொண்டாடுவேன். உடல் மண்ணுக்கு, உயிர் கமலுக்கு.
மிக்க நன்றி.
பாருங்க, ரசிகர்கள் எல்லாருமே புகைப்படங்கள் எடுத்து நிற்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
தம்பியா, நாங்க ஒரு காரை ஸ்டார்ட் பண்ணலாமோடா?